ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற,
நாம் தமிழர் நடத்துகின்ற,
நாம் தமிழர் நடத்துகின்ற,
நாம் தமிழர் நடத்துகின்ற,
சீமான் தம்பிகள் நடத்துகின்ற,
சீமான் தம்பிகள் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
அம்பானி அரசே, அதானி அரசே,
அம்பானி அரசே, அதானி அரசே,
அம்பானி அரசே, அதானி அரசே,
அம்பானி அரசே, அதானி அரசே,
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு.
பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை,
பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை,
பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை,
பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
ஏழைகளுக்கான எதிரான அரசே, ஏழைகளுக்கு எதிரான அரசே, மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே, மோசடி அரசே,
மானம் கெட்ட மோடி அரசே,
மானம் கெட்ட மோடி அரசே,
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு.
பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை,
பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை,
பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை
பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு.
மாநில அரசு ஸ்டாலின் அரசு,
மாநில அரசே ஸ்டாலின் அரசே,
மாநில அரசு ஸ்டாலின் அரசு,
மாநில அரசே ஸ்டாலின் அரசே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
நீட் தேர்வை ரத்து செய்,
நீட் தேர்வை ரத்து செய்,
நீட் தேர்வை ரத்து செய்,
நீட் தேர்வை ரத்து செய்.
பொய்யான வாக்குறுதி கொடுத்து,
பொய்யான வாக்குறுதி கொடுத்து,
பொய்யான வாக்குறுதி கொடுத்து,
பொய்யான வாக்குறுதி கொடுத்து,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு
துரோகம் செய்த ஸ்டாலின் அரசு,
துரோகம் செய்த ஸ்டாலின் அரசு,
துரோகம் செய்த ஸ்டாலின் அரசு,
துரோகம் செய்த ஸ்டாலின் அரசு,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
நீட்டு தேர்வை ரத்து செய்,
நீட்டு தேர்வை ரத்து செய்.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே ஸ்டாலின் அரசே,
திராணி இல்லாத திமுக அரசு,
திராணி இல்லாத திமுக அரசு,
திராணி இல்லாத திமுக அரசு,
திராணி இல்லாத திமுக அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
மேகதாது அணைப்பணியை, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
டாஸ்மாக் அரசே, ஸ்டாலின் அரசே,
டாஸ்மாக் அரசே, ஸ்டாலின் அரசே,
டாஸ்மாக் அரசே, ஸ்டாலின் அரசே,
டாஸ்மாக் அரசே, ஸ்டாலின் அரசே.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து.
மது விலக்கை அமல்படுத்து,
மது விலக்கை அமல்படுத்து,
மது விலக்கை அமல்படுத்து.
மது விலக்கை அமல்படுத்து.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே.
ஓட்டு கேட்டு வரும்போது,
ஓட்டு கேட்டு வரும்போது,
ஓட்டு கேட்டு வரும்போது,
ஓட்டு கேட்டு வரும்போது,
திமுக ஆட்சி அமைந்தவுடனே,
திமுக ஆட்சி அமைந்தவுடனே,
திமுக ஆட்சி அமைந்தவுடனே,
திமுக ஆட்சி அமைந்தவுடனே,
முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு,
கையெழுத்து பூரண மதுவிலக்கு,
முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு.
கையெழுத்து பூரண மதுவிலக்கு.
சொன்ன வாக்குறுதி என்ன ஆட்சி?
சொன்ன வாக்குறுதி என்ன ஆச்சு?
சொன்ன வாக்குறுதி என்ன ஆட்சி?
சொன்ன வாக்குறுதி என்ன ஆச்சு?
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
மாநில அரசுக்கு எச்சரிக்கை,
மாநில அரசுக்கு எச்சரிக்கை.
சீமான் தம்பிகள் எச்சரிக்கை,
சீமான் தம்பிகள் எச்சரிக்கை.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று. முடியுமா, மூட முடியுமா?
ஸ்டாலின் அரசே மூட முடியுமா?
ஸ்டாலின் அரசே மூட முடியுமா?
ஸ்டாலின் அரசே மூட முடியுமா?
ஸ்டாலின் அரசே மூட முடியுமா?
உங்க கட்சிக்காரங்க நடத்துகின்ற, உங்க கட்சிக்காரங்க நடத்துகின்ற மதுபான ஆலைகளை மூட முடியுமா?
மதுபான ஆலைகளை மூட முடியுமா?
மதுபான ஆலைகளை மூட முடியுமா?
மதுபான ஆலைகளை மூட முடியுமா?
ஜெகத் ரட்சகன் TR Balu,
Jagath Ratchagan TR Balu,
Jagath Ratchagan TR Balu,
Jagath Ratchagan TR Balu.
Palani Manickam நடத்துகின்ற, பழனி மாணிக்கம் நடத்துகின்ற
பழனி மாணிக்கம் நடத்துகின்ற
மதுபான ஆலைகளை மூட முடியுமா?
மதுபான ஆலைகளை மூட முடியுமா?
ஸ்டாலின் அரசே மூட முடியுமா?
ஸ்டாலின் அரசே மூட முடியுமா?
ரத்து செய்வோம், ரத்து செய்வோம்,
ரத்து செய்வோம், ரத்து செய்வோம்.
ஆட்சி அமைந்த முதல் நாளே,
ஆட்சி அமைந்த முதல் நாளே
நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்,
நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்
என்று சொல்லி வாக்கு கேட்ட,
என்று சொல்லி வாக்கை கேட்ட
ஹரிச்சந்திரன் உதயநிதி ஸ்டாலின்,
ஹரிச்சந்திரன் உதயநிதி ஸ்டாலின்,
ஹரிச்சந்திரன் உதயநிதி ஸ்டாலின்,
ஹரிச்சந்திரன் உதயநிதி ஸ்டாலின்.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
நீட்டு தேர்வை என்ன ஆட்சி?
நீட்டு தேர்வை என்ன ஆட்சி?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற,
நாம் தமிழர் நடத்துகின்ற,
இளைஞர் பாசறை நடத்துகின்ற,
இளைஞர் பாசறை நடத்துகின்ற,
சீமான் தம்பிகள் நடத்துகின்ற
சீமான் தம்பிகள் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
இளைஞர் பெங்களூர் போற வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டே தான் போனேன். பெண்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் எல்லாம் ஏன் டிக்கெட் வாங்குறீங்கன்னு. அதெல்லாம் குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் அப்படின்னாங்க. அந்தாண்ட பார்த்தாக்கா கர்நாடகா வண்டி 10-20 வண்டி நிக்குது. இங்க இருந்து மக்கள் போய் நிக்குது. நின்று இறங்கின உடனே அப்படியே கூட்டி ஏற்றி போயிட்டே நிக்காத. நாங்க அங்கிருந்து திரும்பி ரிட்டர்ன் வரும்போது இங்க அத்திப்பள்ளிக்கிட்ட அங்கிருந்து ஒசூர் வரது கொஞ்சம் தூரம் தான். ஒரு வண்டியில சுமார் முக்கால் மணி நேரம் நாங்க நின்று கிடக்கிறோம். ஒரு 200 பேருக்கு மேல. இப்படிப்பட்ட இந்த அரசு மக்களுக்கு நல்லது செய்யற அரசு. கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு பஸ், ஒரு டவுன் பஸ் கூட ரெண்டு சீக்கிரம் விட முடியல. அந்த பஸ்ல ஏறும்போது மட்டும் பெண்களுக்கு பிரினா டிக்கெட் எவ்வளவு ஐயாண்ணா 10 ரூபாண்ணா. இப்படிப்பட்ட ஏமாற்ற இந்த அரசு எப்படி மக்களுக்கு ஒரு நேர்மையான அரசா இருக்க முடியும்? இது வந்து கண்டிச்சு நம்ம அதிமுக காரங்க எல்லாம் போராட்டம் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு எந்த யோகிதையும் இல்ல. இதையே தான் அவங்களும் செஞ்சாங்க. இன்னைக்கு இவர் வந்து அதே தான் இவரு செய்யறாரு. நாங்க தான் எந்த திராவிட கட்சி அரசியலை எதிர்த்து போராடணும்னா நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு தான் திராணி இருக்குது, எங்களுக்கு தான் அந்த தைரியமும் இருக்குது. நாம் தமிழ் பிள்ளைகள் விட மாட்டோம். எந்த திராவிட ஆட்சி நடந்தாலும் அதை நாங்க முகத்திலே கிழிப்போம். எந்த ஆட்சி நல்லா செய்யறத வாழ்த்துவோம். நல்லா செய்யலையா நாங்க ஆர்ப்பாட்டம் செய்வோம், போராட்டம் செய்வோம். யார் தடுத்தாலும் இந்த போராட்டம் நீடிக்கும், நீடிக்கும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. நாம் தமிழர், நாமே தமிழர்.
ஸ்டாலின் அரசே, விடியல் எங்கே, விடியல் எங்கே? நீ தேர்வுக்கு விடியல் எங்கே? ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, விடியல் எங்கே, விடியல் எங்கே? நீ தேர்வுக்கு விடியல் எங்கே? என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? குறைத்திடு, குறைத்திடு, எரிபொருளை குறைத்திடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மக்களை ஏமாற்றும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 மக்களை ஏமாற்றும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு.